நீங்க மேனேஜர் ஆயிட்டீங்கல்ல, அதுக்காகவா? ஆனா எனக்கு நீங்க லேட்டா தான் ஸ்வீட் தர்றீங்க.
ஸ்வேதா, நீங்க ஆபீஸ்க்கு நேற்று வரல. நேற்று மதியமே ஆபீஸ்ல பார்ட்டி வச்சு கொண்டாடிட்டோம். அதுல நீங்க வராததான் ஒரு பெரிய குறை.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இந்த வெறும் லட்டு கொடுத்து என்ன ஏமாத்திராதீங்க. எனக்கு நீங்க தனியா ட்ரீட் தரணும், ஓகேவா?
கண்டிப்பா தரேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன கல்யாணம் பண்ண சொல்றாங்க. எங்க வீட்டுல நானும் எங்க அப்பாவும் தான். எங்க அம்மாவை நாங்க இழந்ததுக்கு அப்புறம் எங்களை பாசமா பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதனாலதான் உங்களை பத்தி எங்க அப்பா கிட்ட சொன்னேன். அதுக்கு எங்க அப்பா, உனக்கு பிடிச்சிருந்தா தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவுக்கு அப்புறம் ஒரு பாசத்தை உங்ககிட்ட தான் பாக்குறேன். உங்க விருப்பம் என்ன ஸ்வேதா?
நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா என்னை பத்தி பேசணும்னு முயற்சி பண்ணேன். ஆனா அது முடியல. எத்தனையோ நாள் உங்க வீட்டு சாப்பாட்டுல எனக்கும் கொஞ்சம் தரக்கூடாதான்னு மறைமுகமா நான் கேட்டிருக்கேன். அப்பெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கல. இங்க பாருங்க, எனக்கும் அப்பா அம்மானு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை ஆசிரமத்துலதான் வளர்ந்தேன். இப்ப கூட லேடிஸ் ஹாஸ்டல்ல தான் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஆபீஸ்ல எத்தனையோ பேர் வேலை பார்க்கறாங்க. ஆனா உங்களை மாதிரி பாசமாவும் அன்பாவும் யாருமே பழகல. அதனாலதான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை இந்த மாதிரி நல்ல மனிதரா வளர்த்திருக்காங்கன்னா உங்க அப்பாவும் நிச்சயம் ஒரு நல்ல மனிதனா தான் இருப்பாங்க. அதனாலதான் உங்களை கல்யாணம் பண்றதுல எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை.
சரி ஸ்வேதா, வர்ற ஆகஸ்ட் 20ல ஒரு வளர்பிறை முகூர்த்தம் இருக்கு. அந்த முகூர்த்தத்துல நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சுந்தர், நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதால பொண்ணு வீட்டு சீர் சடங்கு எதுவும் உங்களுக்கு கிடைக்காது.
சீர் எதுக்குங்க? அதான் நீங்களே சீரான கிடைச்சிருக்கீங்களே.
இப்படிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா ஆண்களும் இப்படிதான் பேசுவாங்க. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்க ஒரிஜினல் குணமே வெளிப்படும்.
பொண்ணுங்க மட்டும் என்ன, சும்மா பாக்குறதுக்கு தேவதை மாதிரி இருக்காங்களே, சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்களேன்னு கட்டிக்கிட்டா கட்டின பாவத்துக்கு அவன் முகத்துல ஒரு சிரிப்பை கூட வரவிடாம பண்ணிடுறாங்க.
ஆமா.
எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தா பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. அதான் முகத்தை இறுக்கமா வைக்கிறதுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, மனைவி கேட்டத அன்பா வாங்கி கொடுக்கணும். அப்பவும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தீங்கன்னா அவங்களும் எரிச்சலையா தான் இருப்பாங்க.
ஆமா, நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம்.
இங்க பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இல்லாம இருந்தா வாழ்க்கை சுவாரஸ்யமே இல்லாம போயிடும். மனைவி தன்னுடைய தேவைக்காக கணவன் கிட்டையும், கணவன் தன்னுடைய தேவைக்காக மனைவி கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆனா அதுக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல.
எஸ், நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. கல்யாணத்துக்கு முன்னாடியே சண்டை ஆரம்பிச்சிட்டோம், மத்தத கல்யாணத்துக்கு அப்புறமா வச்சுக்கலாமா?
சரி ஸ்வேதா, பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வர்றேன். உங்களுக்கு விருப்பமான கோயில்ல வச்சு சாமி கும்பிடுங்க. நான் எங்க குலதெய்வம் சுடலையாண்டவர் கோயில வச்சு பூஜை பண்ணிடுறேன்.
சரி, நான் வரேன்.
பாய் ஸ்வேதா.